Praise the Lord. தாவீது பதினொன்று நாலாவது வசனத்துல சொல்றாரு, கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. ஏசாயா தீர்க்கதரிசி ஆறாவது அதிகாரத்துல உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறார், அவருடைய வஸ்திர தொங்கலால் ஆலயம் நிறைந்திருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அல்லேலுயா.
வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதிய அப்போஸ்தலனாகிய யோவான் பரலோகத்தில் கண்ட சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற தேவனாகிய கர்த்தர், சுற்றிலும் இருக்கிற வானவில், சிங்காசனத்தை சூழ இருபத்தி நாலு சிங்காசனங்களில் இருக்கிற இருபத்தி நாலு மூப்பர்கள், அதிலிருந்து புறப்படுகிறதான மின்னல்கள், இடிமுழக்கங்கள், தேவனுடைய ஏழு ஆவிகளாகிய ஏழு அக்கினி தீபங்கள், சிங்காசனத்திற்கு முன்பாக இருக்கிற பளிங்கு கொப்பான கண்ணாடி கடல், அது சிங்காசனத்தை சுற்றிலும் இருக்கிற நாலு ஜீவன்களை குறித்து தெளிவாக எழுதியுள்ளார். பூமியில் தேவாலயத்திலும் பரலோகத்தில் சிங்காசனத்திலும் வீற்றிருக்கிறார். அவர் மனுபுத்திரரை பார்த்து கொண்டிருக்கிறார். நம்ம பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் அங்கேயும் அவருடைய கண்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. அன்பான தேவ ஜனமே, ஏசாயா அறுபத்தி ஆறு ஒண்ணுல கர்த்தரே சொல்லுகிறார், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி. அதனால ஏசாமி சொல்றாரு மத்தேயு ஐந்து முப்பத்தி நாலுல, வானத்தின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது தேவனுடைய சிங்காசனம். பூமியின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது அவருடைய பாதபடி. எருசலேமின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது மகாராஜாவின் நகரம் அப்படின்னு சொல்றாரு. இது இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் பல முக்கிய நிகழ்வுகள் இங்கு நடந்திருக்கின்றன. அதனால் எருசலேமின் பேரிலும் சத்தியம் பண்ணக்கூடாது. கர்த்தர் வானத்தின் பேரிலும் பூமியின் பேரிலும் உன் சிரசின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாங்கிறார். ஏன்னா அந்த சிரசுல ஒரு மயிரையாவது வெண்மையாகவும் கருப்பாக்கவும் உன்னால் கூடாதே. கர்த்தர் சிருஷ்டித்த எதன் பேரிலும் சத்தியம் பண்ணாமல் இருக்க தேவன் தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.